பூவரசங்குப்பம் தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அருகே அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற லட்சுமி நரசிம்மர் கோயிலாகும். விழுப்புரம் பண்ருட்டி சாலை வழியே வருபவர்கள் கள்ளிப்பட்டி என்ற ஊரில் இறங்கி அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கிறது. இந்த கோயில் விழுப்புரத்தில் இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. விழுப்புரத்தில் இருந்து நேரடி பேருந்து வசதிகளும் தனியார் வாகன வசதிகளும் எளிய முறையில் உள்ளது. பொதுவாக லட்சுமி நரசிம்ம கோயில்களில் லட்சுமி மட்டுமே நரசிம்மரை ஆலிங்கனம் செய்த நிலையில் காட்சி தருவார். ஆனால் இத்தலத்தில் நரசிம்மர் லட்சுமியை ஆலிங்கனம் செய்த நிலையில் அருள்பாலிப்பது சிறப்பு. நரசிம்மர் அவதரித்த இடம் தற்போது அகோபிலம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஆந்திர மாநிலத்தில் உள்ளது. சப்தரிஷிகள் அத்ரி, பரத்வாஜர், வசிஷ்டர், ஜமதக்னி, கௌதமர், காஷ்யபர், கௌசிகர் ஆகியவர்கள் இரண்யவதத்தை காண விரும்பி இறைவனை வேண்டி தவம் இருந்து முனிவர்களுக்கு நரசிம்மர் காட்சி கொடுத்த இடம். அதனாலதான் இத்திருத்தலம் தென் அகோபிலம் என்று போற்றப்படுகிறது. இத்திருக்கோவில் முதலாம் பல்லவ மன்னனால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் முக்கிய எட்டு நரசிம்மர் தலங்களில் நடுவில் இருப்பது பூவரசன் குப்பம் ஆகும். அதாவது பூவரசன் குப்பம் நடுவில் இருக்க இதைச் சுற்றி சோளிங்கர் நரசிம்மர், நாமக்கல் நரசிம்மர், அந்திலி நரசிம்மர், சிங்கப்பெருமாள் கோவில், பரிக்கல் நரசிம்மர், சிங்கிரி கோவில் லட்சுமி நரசிம்மர், சித்தனைவாடி நரசிம்மர் ஆகிய தலங்கள் அமைந்துள்ளன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இத்திருத்தல மூலவர் லட்சுமி நரசிம்மர் நான்கு கரங்களுடன் காணப்படுகிறார். இரண்டு கரங்களில் சங்கும் சக்கரமும் காணப்படுகின்றன. ஒரு கையால் லட்சுமியை அணைத்துக் கொண்டிருக்கிறார். வலது கையால் பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறார். நரசிம்மர் தூணிலிருந்து தோன்றியதால் ஆதிகாலத்தில் பூவரசன் குப்பத்தில் ஒரு தூணையே நரசிம்மராக வழிபாடு செய்து வந்துள்ளார்கள். அதன்பின் பல்லவர்கள் நரசிம்மருக்கு கோயில் கட்டி சிலை பிரதிஷ்டை செய்தனர். இதையடுத்து அந்த தூண் ஹோம மண்டபம் பகுதியில் ஒரு இடத்தில் நிறுவப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய மூன்று நிலை இராஜகோபுரத்துடன் அமைந்துள்ள பூவரசங்குப்பம் லட்சுமி நரசிம்மர் கோயிலில் கருவறைக்கு முன்னால் கொடிமரமும் அதன் முன் பலிபீடமும் அமைக்கப்பட்டுள்ளது. கொடிமரத்தின் முன்னே கருடாழ்வார் சந்நிதி கருவறையை நோக்கிய வண்ணம் இருக்கிறது. இந்த ஸ்தலத்தின் விசேஷம் என்னவென்றால், மற்ற இடங்களில் உக்கிர உருவத்தோற்றத்தில் காட்சியளிக்கும் நரசிம்மர் இங்கு தம்பதியர் சமேதராக நான்கு கரங்களுடன் காணப்படுகிறார். மேலும் இந்த கோயிலில் லட்சுமியும் நரசிம்மரும் ஒரே உயரத்தில் காட்சியளிக்கின்றனர்.
பிரதான சந்நிதியில் நரசிம்மர் மற்றும் லட்சுமி இருவரின் உற்சவமூர்த்தியும் உள்ளது. இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி, சித்திரை சுவாதி நரசிம்மர் ஜெயந்தி, வைகாசி விசாகம் கருட சேவை, தமிழ் வருடப் பிறப்பு, நவராத்திரி, தை மாத தீர்த்தவாரி, புரட்டாசி சனிக்கிழமைகள் ஆகியவை இக்கோவிலில் சிறப்பாகக் கொண்டாடப்படுகின்றன. இதைத் தவிர ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரம், புரட்டாசி சனிக்கிழமை சிறப்பான முறையில் நடைபெறுகின்றது. இந்த லட்சுமி நரசிம்ம பெருமாளை நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து வழிபட்டால் கடன் தொல்லைகள் தீரும் மற்றும் வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பும் வேலை இருந்தும் பதவி உயர்வு உடனடியாக கிடைக்கும். இதைத் தவிர எதிரிகள் எல்லாம் நண்பர்களாகி விடுகிறார்கள் என்பது ஐதீகம். பிரார்த்தனை நிறைவேறியதும் லட்சுமி நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்து தங்களால் இயன்ற பொருளுதவி அன்னதானம் செய்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றனர். சுவாதி நட்சத்திரத்தன்று விசேஷ வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் உண்டு. பூவரசன்குப்பம் தலம் பற்றி மேலும் தகவல்களைப் பெறலாம். பூவரசங்குப்பம் ஆலயத்தில் தற்போது பல்வேறு திருப்பணிகள் நடந்து வருகின்றன. நீங்களும் இந்த திருப்பணியில் பங்கேற்கலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஆலயம் சென்று ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை தரிசித்துவிட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெருகுவதை நீங்களே உணர்வீர்கள்.